ஒரிஜினல் குணசேகரனை டம்மியாக்குன ஜீவானந்தம் மொத பேட்டியிலேயே சன் டிவிக்கு ஏற்பட்ட தலைவலி ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக சின்ன திரையை பொறுத்தவரை மக்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுல ஒரு மிகப்பெரிய முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னா அது கண்டிப்பாக சீரியல்ஸ் தான். ஸோ அந்த வகையில் சன் டிவியில் எத்தனை சீரியல்கள் ஒளிபரப்பாகிட்டு வந்தாலும் மறக்கவே முடியாத ஒரு சில சீரியல்கள் மக்கள் மனசில் எப்போதுமே இடம் பிடிச்சிரும். ஸோ அந்த இடத்துல இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச எதிர்நீச்சல் சீரியலும் இடம் பிடிச்சிருச்சு. அதுக்கு காரணம் பெண்களுக்கு நம்பிக்கை ஊட்டுற விதமாக கதைகள் இருந்தாலும் அதில் நடித்த கதாபாத்திரங்களினுடைய நடிப்பை மறக்க முடியாத அளவுக்கு தனித்துவம் பெற்றுச்சு. படித்த 4 மருமகள் ஆசை கனவுகளை சுமந்துக்கிட்டு புகுந்த வீட்டுக்கு அடியெடுத்து வைக்கிறாங்க. ஆனால் அங்கே போனதும் நம்ம நினச்சபடி எதுவுமே நடக்காமல் எல்லாமே தலைக்கீழாக மாறி மாய பிம்பமாக போயிடுச்சு. ஆனாலும் வேற வழியே இல்லாமல் இதுதான் நம்ம தலையெழுத்து அப்படிங்கிற மாதிரியா முடங்கி கிடக்கிற பெண்களினுடைய தன்னம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து அவங்க எப்படி முன்னேறுறாங்க, அவங்களுடைய கனவுகளை எப்படி நிறைவேற்றுறாங்க அப்படிங்கிறத வச்சு கதை பிரமாதமாக வந்துச்சு. அதுலேயும் இவங்களை எல்லாமே தாண்டி நெகட்டிவ் கேரக்டர்லையும் வில்லன் கதாபாத்திரத்திலையும் வெளுத்து வாங்கின குணசேகரன் அப்படிங்கிற மாரிமுத்தவர்களினுடைய நடிப்பு எல்லாரையுமே கவர்ந்துடுச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஒரு வில்லனோட நடிப்பை இந்த அளவுக்கு ரசித்து பார்க்க முடியுமா, இந்த அளவுக்கு அவருக்கு ரசிகர்கள் கிடைக்குமா அப்படிங்கிறது எல்லாமே உடைச்சி குணசேகரனை தூக்கி வச்சு கொண்டாடுற அளவுக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனாலேயே மாரிமுத்துவுக்காகவே நாடகம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியா ஒட்டுமொத்த குடும்பமுமே சேர்த்து பார்க்க ஆரம்பித்தாங்க. அப்படிப்பட்டவர் இறந்ததுக்கு அப்புறமா இந்த சீரியல் தடுமாறின நிலையில அவருக்கு பதிலாக நடிகர் Velaramamoorthy நுழைஞ்சாரு. ஆரம்பத்தில் இவரை ஏற்றுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் கதை நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நிச்சயம் ஆதரவு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ஒவ்வொரு நாளுமே போச்சு. ஆனால் மாரிமுத்து கதைக்கு எதிர்மறையாக ஒரு முரட்டு வில்லனாவும் கொடூர புத்தியை கொண்ட வக்கர வார்த்தைகளை யூஸ் பண்ண வேலராமமூர்த்திக்கு தொடர்ந்து எதிர்மறையான விமர்சனங்கள் தான் வந்தது. இதனால் எதிர்நீச்சல் சீரியலை பார்த்தா பிபி, ப்ரெஷர், மன அழுத்தம் இந்த மாதிரி எல்லாமே ஒன்று கூடி ஒரு நிம்மதியை தொலைக்கக்கூடிய அளவுக்கு கதை அமைந்ததா மக்கள் அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு வந்தாங்க. ஆனாலும் கதையில் எந்தவித மாற்றமும் இல்லாததுனால மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நாடகத்தை பார்க்குறத நிறுத்திக்கிட்டே வந்தாங்க. இதனால் டிஆர்பி ரேட்டிங்லையும் அடிபட்டுருச்சு இந்த சீரியல். அந்த வகையில் சன் டிவி சேனல் தரப்புலேருந்து ப்ரைம் டைமில் இப்படி ஒரு சரிவை ஏற்படுத்துகிற அளவுக்கு கதை இருந்துச்சு அப்படின்னா அந்த நாடகம் எங்களுக்கு தேவையே இல்லை அப்படிங்கிறதுக்கு ஏற்ப சீரியல் நிர்வாகத்தை வந்துட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இந்த நாடகத்தை எடுத்த ஜீவானந்தம் அப்படிங்கிறவர் உடனடியாக கிளைமேக்ஸ் காட்சியை கொண்டு வந்துட்டார். இதுக்கு முக்கிய காரணம் குணசேகரன் கதாபாத்திரம் பிள்ளரா மஞ்சுது. கடைசியில் அவர் இல்லாமல் Velaramamoorthy முரட்டுத்தனமாக நடிச்சது தான் காரணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இன்னும் சொல்லப்போனால் ரீசெண்டாக பேட்டி கொடுத்த அப்பத்தாலிருந்து குணசேகரன் இல்லாததுனால தான் இந்த நாடகமே தடம் புரண்டுச்சு அப்படிங்கிற மாதிரியா அந்த சீரியலில் இருக்க எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் நேற்று ஃபஸ்ட் டைம் ஜீவானந்தம் கொடுத்த பேட்டியில் நாடகம் டிஆர்பி ரேட்டிங்கில் அடி வாங்கினதுக்கும் வேலராமமூர்த்திக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் மாரிமுத்து நடித்ததை விடவும் வேலராமமூர்த்தி நடிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா தான் டிஆர்பி ரேட்டிங் உங்களுக்கு அதிகரிச்சுது. அந்த அளவுக்கு வேலராமமூர்த்தி அவருடைய கதாபாத்திரத்தை நச்சுன்னு தான் கொடுத்தாரு. ஆனால் மக்கள் ஓவர் எதிர்பார்ப்பை வச்சு அதன்படி கதை இல்லை அப்படிங்கிற மாதிரியா புலம்ப ஆரம்பித்ததுனால கொஞ்சம் எங்களுக்கு குடைச்சல் வர ஆரம்பிச்சுது. இதனால தான் நாடகத்தை முடிச்சேனே தவிர வேறு எந்த காரணமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த நாடகம் ஆரம்பத்துலேருந்தே நல்லா போனதுக்கு கதை மட்டும்தான் காரணம். குணசேகரன் கதாபாத்திரத்தில் யார் நடிச்சிருந்தாலுமே நிச்சயம் என்னுடைய கதை டிஆர்பி ரேட்டிங்கில் இடம் பிடிச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரியா ஜீவானந்தம் அவர் செஞ்ச தப்பை ஒத்துக்காம வேலராமமூர்த்தியை தூக்கி பிடிச்சி மனசாட்சியே இல்லாமல் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. இதை தொடர்ந்து இன்னும் சில சந்தர்ப்பங்களுக்கு காத்துட்ருக்கிறதாகவும் எல்லாமே கைகொட்டி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எதிர்நீச்சல் ரெண்டாவது பாகம் சீக்கிரமே வரும் அப்படிங்கிற மாதிரியாகவும் ஜீவானந்தம் சொல்லியிருக்கிறாரு. ஸோ எனிவே எதிர்நீச்சல் சீரியலினுடைய வெற்றிக்கு யார் காரணம், ஸோ எது காரணம் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர்.